மாவட்ட கழக செயலாளர், ஆற்றல் மிகு செயலாளர், இளைஞர்களின் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் முழுசுடா மன்னன், இளைஞர்களின் ஈர்ப்பு சக்தி அண்ணன் மதியழகன் அவர்கள் உங்களுக்கு பரிசு தொகுப்பு கொடுத்து உங்களை உங்களிடம் ரம்ஜான் வாழ்த்துக்கள் கூறி உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். தயவுசெய்து அமைதியாக அமர்ந்து இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பின்னாடி சேர் தள்ளி போயிருங்க. போய் வழி விடுங்க, அப்படி பின்னாடி விடுங்க. ஆ பேசுங்க, போட்டலாம், ஒரு லைனாக போடலாம். ஒரு ஆரம்பிச்சா சரி.
சால்வை அணிகிறவங்க வந்து அனுபவிச்சுங்க. சட்டமன்ற உறுப்பினருக்கு சால்வை அணிப்பவர்கள்
இல்லை இல்லை எல்லாம் வச்சுருக்கிறாங்க.
சால்வை அணிப்பவர்கள்
போதும் போதும், டீயெல்லாம் போடாத.
கமிட்டி முன்னாடி வாங்க. சுன்னத் ஜமாத் கமிட்டி கேஷியர் உறுப்பினர்கள் எல்லாம் முன்னாடி வாங்க. தள்ளாதீங்க, பின்னாடி போங்க. தள்ளா தள்ளாதீங்க. புதுசா அது போடுங்க, கேஷியர் போடுங்க. ஆசிப் பாய் செக்ரட்டரி போடுங்க. வாங்க இலியாஸ், இலியாஸ் பாய் வாங்க. உறுப்பினர் ஆசிப் ஆஹல் தலைவர் வந்தாருங்க, தலைவர்.
இருபத்தி ஏழாவது வார்டு சார்பாக திரு ஃபைரோஸ் கான் அவர்கள் நகர பொறுப்பாளர் அஸ்லாம் ரஹ்மான் ஷரீப் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார். என்ன சொன்ன? என்ன சொன்ன? நகர பொறுப்பாளர் என் அஸ்லம் ரஹ்மான் ஷரீப் அவர்கள் நமது மாவட்ட கழக செயலாளர் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மதியழகன் அவர்களுக்கு சால்வை போர்த்து மரியாதை செய்கிறார்.
மாவட்ட சிறுபான்மை நல துணை அமைப்பாளர் ரியாஸ் அவர்கள் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட செயலாளர்களுக்கும் பொன்னாடை போர்த்துகிறார்.
எட்டாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆசிப் அவர்களும் மாவட்ட சிறுபான்மை துணை அமைப்பாளர் அவர்கள் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார். சிறுபான்மை மாவட்ட துணை அமைப்பாளர் சித்திக் அவர்கள் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கிறார்.
பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்பேன் என்று, அதன் ஒரு நிகழ்வாக இங்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருமுறை ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கே.
அண்ணன் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழக செயலர் அண்ணன் அவர்கள் கிட்டத்தட்ட இப்போ இன்று இன்று வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு பேருக்கு வந்து ரம்ஜான் பரிசு தொகுப்பு கொடுத்துருக்காரு. மேலும் காவிரி படத்தை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லை, இன்னும் வந்து அவர் வீட்டாண்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் நாலாயிரம் பேர் வந்து ரம்ஜானுக்கு வந்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. ஏன்னா இஸ்லாமியர்களின் நம்ம ஏன் சொன்னோம்னா இந்த மாவட்டத்தின் இஸ்லாமிய பாதுகாவலர்னு சொன்னோம்னா எல்லா நம்ம சமுதாயத்தில் எல்லாருமே வந்து அவர் ஃபோன் பண்ணி நேரடியாக பேசுறாங்க. சாதாரண ஆள் கூட அண்ணன் நேரடியாக பேசுறாங்க. அந்த அளவுக்கு வந்து தொடர்பு இருக்கிறாரு. அதை உங்களை நேரடியாக சந்திச்சு இந்த ரம்ஜான் பரிசு தொகுப்பு கொடுத்து அவர் உங்களோட சேர்ந்து ரம்ஜான் வந்து கொண்டாடணும்னு ஆசைப்படுற காரணத்தினால தான் இந்த பகுதியில் வச்சோம். முன்ன கோட்டையில் ஒரு நிகழ்ச்சி வச்சாரு. இந்த மாதிரி இந்த சுற்றி நகரத்தில் மட்டும் இல்லை, காவேரி போட்டோம் இந்த மாவட்டம் முழுதும் வச்சுட்டு வர்றாரு. அதனால வந்து हर हमेशा हमारा आदमी आगो हम साथ देना, पूरा भी आगो साथ देखो, एक वोट भी आगो मोदी जाना नहीं हमारा। नेक्स्ट यहाँ पॉलिटिक्स बात करते नहीं हमारा दिल में रख लिया उन्हें ए डी एम के पूरा आते हैं, छुपके जाते, मोदी के चल जाते हैं, या पॉलिटिक्स बात करते नहीं हमें। तुम्हें क्या करना हो तो हमारा स्टालिन सर चलो साथ ही कभी, हमारा स्टालिन सर चलो कभी साथ देते सो। अब तो वर्कबोर्ड प्रॉपर्टी पूरा आपको क्या करना है, मोदी आपको ये करना लिया जनरल लगाना देखा। सो फर्स्ट फर्स्ट India में चाको ऑपोजिट करको अब एम एल ए असेंबली होती சட்டமன்றமாக்கும் ஃபர்ஸ்ட் कौन डाला तो हमारा स्टालिन सर डाला। सो फर्स्ट फर्स्ट तीर्माனம் डाला मुसलमान प्रॉपर्टी मुसलमान कुछ कर बोल को फर्स्ट तीर्माனம் डाला। सो ये पूरा साथ रिस्पॉन्ड होता हमारा स्टालिन सर चे डी एम के तुम बोलेंगे तुमको मालूम पूरा बेगाना बोलना बोल को नवे नवे कौन कौन आएंगे कौन भी साथ देंगे स्टालिन सर की डी एम के कभी आगो मुसलमानों की हिफाजत की कच्ची वो देख लिया। वो क्या है कि நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள் கூறி உங்கள் பரிசு முறையை உங்களை ஊக்குவித்து கௌரவிப்பார்.
அனைவருக்கும் என்னுடைய சலாம் அலைக்கும். இந்த ரம்ஜான் விழாவிலே, ரமலான் மாதத்திலே உங்களை எல்லாம் நான் சந்திக்கிறது வந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அருளாகவும் உங்களுடைய ஆசீர்வாதமாகவும் நான் கருதுறேன். எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் முதல்ல நான் நன்றி சொல்ல நான் கடவுள்பட்டேன். இந்த இங்க இருக்கின்ற கமிட்டி தலைவர் உட்பட இங்க இருக்கிற அனைவருக்கும் என்னோட முதல்ல இந்த வாய்ப்பை இந்த இடத்துல நடத்துறதுக்கு வாய்ப்பு கொடுத்த அவங்களுக்கு என்னுடைய நன்றி. வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நகர பொறுப்பாளர் அஸ்லாம் ரஹ்மான் சஹரீப் அவருடன் உடன் இருக்கின்ற அனைவருக்குமே, ஏன்னா ஒருத்தர் பேரை சொல்லி ஒருத்தர் பேர் சொல்லலாம் சரியா இருக்காது, அதனால பேர் எழுதி வச்சிருந்தா கொடுத்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன். அதனால எல்லாருக்கும் அண்ணா அண்ணன் சொன்ன மாதிரி எல்லா புகழும் இறைவனுக்கே என்பதில் எல்லா இறைவனுடைய அருள், நம்மளுடைய அருள் எதுவுமே இல்லை. புனிதமான மாதம்தான் ரமலான் மாதம். ரமலான் மாதம் என்பது மனித நேயத்தையும் மனித பக்குவத்தையும் இரக்க குணத்தையும் ஒருவர் மீது ஒருவர் பற்றுக்கொள்வதையும் ஒரு உயர்ந்த நோக்கத்தை, மனித நேயத்தினுடைய உயர்ந்த நோக்கத்தை எடுத்துச் சொல்கிற மாதம் தான் இந்த புனித மாதம். இந்த புனித மாதத்துல தான் ஏழை பணக்காரன் காலையில நீங்க வந்து சாப்பிட்றதை விட்டுட்டு திருப்பியும் ஈவினிங் ஆறு மணி ஆறரைக்குள்ள உங்க தொழுகையை முடித்து நீங்க வந்து திருப்பியும் சாப்பிட போறீங்க. அந்த பசி வந்து பணக்காரன் ஏழைன்றது எல்லாருக்கும் இல்லை. ஒரு பணக்காரனா இருக்கிறவனுக்கு பசினா என்னன்றதை உணர வைக்கிற மாதம் தான் இந்த ரமலான் மாதம். அதை வந்து இறைவன் வந்து இல்லாதவர்களை மனதை நாம வந்து புரிஞ்சுக்கணும், அவர்களுக்கு இரக்க குணத்தோட நடந்து அவர்களும் உயர்த்தி விடணும், பாகுபாடு இல்லாத ஒரு சமுதாயத்தை அமைக்கணும், எல்லோரும் ஒரு சமமான வாழ்க்கை வாழணும், எல்லாருக்கும் எல்லாம் என்கிற உயர்ந்த நோக்கில இறைவன் படைக்கப்பட்டதுதான் நம்ம நபிகள் நாயகம் அவர்கள் என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றாங்களோ அதுதான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பின்பற்றி நம்முடைய அறிஞர் அண்ணா அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லுகிறார், ஏழைகளின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்பதை. எல்லாமே நம்ம நபிகள் அவர்கள், இறைவன் நபிகள், இறைவன் தான் அவர் மனித பிறவியா அவர் உருவெடுத்து மனித நேயத்தையும் மனித பக்குவத்தையும் உயர்ந்த எண்ணத்தையும் எடுத்து சொல்லிட்டு அவரை பின்பற்றினா நமக்கு யாருக்குமே ஒரு பொறாமை பொச்சரிப்பு எதுவுமே இருக்காது. எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்து பகிர்ந்து ஒரு இன்பமான வாழ்க்கை, ஒரு சுகமான வாழ்க்கை வாழலாம். இந்த நல்நாளில், இந்த புனித மாதத்திலே நீங்கள் எல்லாம் இந்த ரமலான் ரம்ஜான் பண்டிகையை வெகு சிறப்பாக கொண்டாட வேண்டும். இந்த மாதமெல்லாம் நீங்கள் ஒரு மாதம் தொழுகை எல்லாரும் வந்து நோன்பு இருந்து ஒரு மாதமா நீங்க பிரார்த்தனையை வைக்கிறீங்க. இந்த பிரார்த்தனைகள் எல்லா வல்ல இறைவன் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எல்லாமே கொடுத்து அருள் புரிந்து இந்த சிறப்பான ரம்ஜான் காலத்தில் அனைத்தரும் ஒளிமயமாக வாழணும். இன்றைக்கு அச்சுறுத்துகிற வண்ணம் பாரதிய ஜனதா அரசாங்கம் நம்மளை எல்லாம் அச்சுறுத்திட்டு இருக்கு, எல்லா விதத்திலையுமே துன்புறுத்திட்டு இருக்கு. வக்போர்ட் சொத்தை வந்து உரிமை இல்லாத விதத்தை நூத்தி இருபத்தி நாலு சட்ட திருத்த அதை வந்து திருத்தி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படின்னா அந்த சட்டமே ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம். அதை எதிர்த்து இந்தியாவிலேயே சட்டமன்றத்துல எதிர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தளபதியார் தான் இந்த இடத்துல சொல்ல கடவுள். இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், இஸ்லாமியர்களுக்கு ஒரு சின்ன எந்த விதத்திலேயாவது உங்களுக்கு அச்சுறுத்தல் எடுத்தால் அதற்கு முதல்ல குரல் கொடுக்கக்கூடிய கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த இடத்துல கூறி, நீங்கள் யார் பின்னாடி செல்ல வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். எப்பொழுதுமே உங்களுடைய கரம் நம்முடைய கழக தலைவருக்கு தான் நீங்க சொந்தக்காரரா இருக்கீங்க. இருந்தாலும் ஒரு சிலர் அதை புரியாத வண்ணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு போய் அதனுடைய தலை பொதுச் செயலாளர் வந்து அமித்ஷாவை பார்த்துட்டு இருக்கார். பார்த்ததை தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா Tamilnadu மக்களுக்கும் இப்ப வக்போர்ட் சட்டத்தடி எட்டுவரையே நீ வந்து நியாயமா அப்படின்னு கேட்டுட்டு வந்திருந்தாருன்னா உண்மையிலேயே நானே பாராட்டுவேன். இல்ல எங்க தமிழ் மாணவ செல்வங்கள் மாணவ செல்வங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி நூறு கோடியை விடுவி சொல்லி கேட்டிருந்தீங்கன்னா நான் பாராட்டுவேன். அதுதான் இல்ல, ஒரு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் நாலு மாதமா வேலை செய்யறவங்களுக்கு கொடுக்காம கிராமப்புற ஏழை மக்களை வஞ்சிக்கிற பாரதிய அரசாங்கத்தை நீ வற்புறுத்தி கேட்டுட்டு வந்தீங்கன்னா நான் பாராட்டுவேன். ஆனா நீ எதுக்கு போன, எதுவுமே பேட்டியில கொடுக்கல. டாஸ்மாக்ல இருக்கிற ஊழலை சொல், என்ன ஒரு அநியாயம், நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கு எல்லா விதத்திலையும் டீலிமிட்டேஷன் சொல்லி நம்முடைய சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதிகளை குறைக்கின்ற வகையில டீலிமிட்டேஷன் சட்டத்தை எட்டு வர போறாங்க. மக்கள் தொகை அடிப்படையில நம்ம எட்டு வந்தோம்னா நம்மளோட உரிமைகளை பாராளுமன்ற தொகுதிகளை வந்து குறைக்க போறாங்க. இதெல்லாம் நம்மளை வஞ்சிக்கின்ற விஷயம். இதை இந்த நேரத்திலே உங்களுக்கு அதிகமாக நான் சொல்ல விரும்பல. நிறைய நேரம் வெயில்ல இருக்கீங்க, நீங்க தொழுகைக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. இருந்தாலும் என்னுடைய மனமார்ந்த ரம்ஜான் வாழ்த்துக்களையும் எங்க கழக தலைவர் சொல்லியிருந்தார், உங்களுடன் என்றுக்கும் நான் உடன் இருப்பேன், அவர்களுக்கு என் மனமார்ந்த ரம்ஜான் வாழ்த்துக்களை சொல்லுங்கள்.
இதை எல்லோருக்கும் எல்லாம் என்ற உயர்ந்த நோக்கில தான் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்றத சொல்லி எல்லோருக்கும் இங்க இருக்கின்ற அனைவருக்கும் இந்த ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் என்னுடைய ரமலான் நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெற்று நன்றி, வணக்கம்.
அவன் மார்க்கெட் கறி இப்படியே மேலே வந்துருங்க, அங்க வந்து வாங்க, இப்படியே வாங்க. கறி மார்க்கெட் சங்கம் இங்கேயே வந்துருங்க, இங்கேயே வாங்க, ஸ்டேஜ்லேயே போடுங்க. ஸ்டேஜ் இங்கே ஸ்டேஜே வந்துருங்க, தனியாக வேணாம், ஸ்டேஜே வாங்க. எல்லாம் கூப்பிடுங்க, எல்லாம் இந்த பக்கம் கூப்பிடு. கழுவி கடுமா
நான் வேணும்ண்ணா கொஞ்சம் ஓரமா கொஞ்சம் ஓரமா போட்டுக்கிட்டா பரவாயில்ல.
இவா முபாரக்
லைவ் போயிட்டு இருக்குதுண்ணா, லைவ் போகுதுண்ணா, லைவ் போயிட்டு இருக்குது, லைவ் போயிட்டு இருக்குது. கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோங்க.
कौन भी उठाना वहां बैठा, कौन भी उठाना वहां बैठना। पूरा तुम्हारा ना जुल्ला कहेगा अल्लाह सरो சங்கம் கறி மார்க்கெட்காரங்க மட்டும் வழி விட்டுருங்க. அவங்க ஒரு சால்வை போட்டு அண்ணனுக்கு கோரிக்கை வச்சுட்டு போயிடுறாங்க.
ஆமாண்ணா, லைவ் போயிட்டு.
வாங்க பாபு பாய், டக்குன்னு வாங்க.
ம் அங்கே இருக்கு.
ஜமீல் பாய் வாங்க. பைசோ நாசு பாய் டக்குன்னு வாங்க, மேலே வாங்க. வழி விடுங்க அகில், நம்ம கறி மார்க்கெட்டுக்காரங்க வழி விடுங்க. நம்ம கழகத்தோட கொஞ்சம் பின்னாடி போயிடும், கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம். அவங்க ஏதோ மாவட்ட செயலருக்கு ஒரு சாலை போட்டு கோரி
செல்போனில் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. பின்னாடி திரும்பி ஆ அப்படி ஓகே. இல்லை இங்கே வந்துருங்க.
யார் கோரிக்கை சொல்றது? கோரிக்கை பாபு பாய் சொல்றீங்களா? இந்தாங்க தலைவர் போட்டாங்க சால்வை. ரைட்.
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உங்கள் மீது நிலவட்டுமாக.
அண்ணா அண்ணா.
ஐயா, எங்களுக்கு வந்து இறைச்சி மார்க்கெட் சங்கம் இருக்குது. இதுல நாற்பது கடைங்க இருக்கு. எங்களுக்கு எங்களுக்கு நவீன ஆடு அடுக்கும் தொட்டி இல்லை. ஆடு அடுக்கிறதுக்கும் சரி, ஆஹ் உள்ள சுத்தம் பண்றதுக்கும் சரி, சின்னதா இருக்கு இடம். அதுல என்ன ஆகுதுனாக்கா, முதலாளிங்களுக்கு ஒண்ணுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு என்ன ஆகுதுனாக்கா பசங்களுக்குள்ள சண்டை ஸ்டார்ட் ஆயிடுது. அந்த இடத்த நீங்க வந்து இப்ப பாருங்க, அது ரொம்ப சின்னதா இருக்கு. பிளஸ் தண்ணி போறதுக்கும் இடம் இல்லை, சாக்கடை தண்ணி போறதுக்கும் இடம் இல்லை. அதனால எங்களுக்கு நவீன தொட்டி இங்க இருந்துச்சு. தொட்டி கொஞ்சம் வசதியா இருந்துச்சு. அங்க போனதுக்கு அப்புறம் ரொம்ப குறியாயிடுச்சு. அது தங்குமுத்து இட வசதி சுத்தமா இல்லை.
ஓகே ஓகே அந்த போன பீரியட்ல வந்து நாங்கள் அந்த க- அந்த தொட்டி கட்டினாங்க. அது ரொம்ப சின்னதா இருக்குன்றதுனால நாங்கள் அதை திறக்காமலே வச்சிருந்தோம். இது பழசா இருந்தனால இடிச்சுட்டு அங்க வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த தொட்டியை வந்து எங்களுக்கு இந்த பக்கம் மாத்தி கொஞ்சம் ஸ்மார்ட்டா கட்டி கொடுத்தாங்கனாக்கா எங்களுக்கு வசதியா இருக்கும். ப்ளஸ் ஆடு எடுக்கிறதுக்கும் இடம் இல்லை, அங்கங்க ஆடு இருக்கிறதுனால திருட்டு போகுது நிறைய ஆடுங்க. ஸோ எங்களுக்கு அந்த வசதியெல்லாம் பண்ணி கொடுங்க.
சரி, நான் கண்டிப்பாக அதை கலந்து பேசி என்ன இருக்க தீர்வு உடனடியே பார்ப்பேன். சரி, நன்றி நன்றி.
அவங்க கோரிக்கை என்னன்னா, நவீன கழிப்பீடு வந்து பாலரா சங்கங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அந்த நவீன கழிப்பு அண்ணன் கிட்ட சொல்லியிருக்கு. நேற்றே நீங்கள் முதலத்தை சொல்லும் போது அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன், கண்டிப்பாக செஞ்சு கொடு. நகராட்சியோட கமிஷனோட நகரமன்ற தலைவரோட ஆலோசனை நடத்தி நகரமன்ற உறுப்பினர்கள்லாம் சொல்லி நவீன ஆள் எடுக்கும் தொட்டி உங்கள் மார்க்கெட்டெல்லாம் கட்டி கொடுக்குறேன்னு அண்ணன் வாக்குறுதி கொடுத்துட்டாரு.
அண்ணா அண்ணா கொஞ்சம் சைட்லண்ணா லைவ் போயிட்டு இருக்குதுண்ணா. கொஞ்சம் எல்லாரும் இந்த பக்கம் அவங்களும் வந்துட்டாங்க. அவர் முன்னாடி இருக்கிறவரை கொஞ்சம் தள்ளி போனாருன்னா பரவாயில்ல. இல்லை கொஞ்சம் பின்னாடியாவது வந்துருங்க. இல்லை அப்புறம் நான் எல்லாருக்கும் கொண்டாந்து முன்னாடி
अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। तमाम औरतें उन उनके जगह में बैठो, सब जिले को तस्लीम होगा, सबको भी है, दो तीन लोड अनाज है, सबको भी देते हैं, कौन भी उठाने को। अब एम एल ए साहब एक दो चार जने को दे चल जाएंगे, उसके बाद में जिम्मेदार हम पूरे जने तुमको ले लगा को देंगे, सबको भी मिलेगा, किसी भी नहीं कर को जाना का नहीं, पूरे जने ले लग गई जाओ इंशाअल्लाह।
கொஞ்சம் ஓரமாண்ணா, கொஞ்சம் ஓரமாண்ணா,
தம்பி போண்டா
அண்ணா கொஞ்சம் ஓரமா
ஜெய் சைடா ஜெய் ஜெய் அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா.
அண்ணா. செல்போன் கொஞ்சம் ஓரமாண்ணா அண்ணா. செல்போன் அண்ணா, செல்போன் கொஞ்சம் ஓரமா என்ன.
அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா. அண்ணா அண்ணா அஸ்லாம் பையா வந்து
ஓகே ஓகே சார், ஓகே அண்ணா. உங்களுக்கு தானே சொல்கிறேன் அண்ணா. அவர் முன்னாடி இருக்கிறவர் கூப்பிடுங்க. செல்போன் வைக்கிறீங்க, கொஞ்சம் பின்னாடியாவது வாங்க. தள் கவனிக்கிற அண்ணா. செல்போன் வந்தேன்னா தூக்கி போட்டுருவேண்ணா, பார்த்துக்கோங்கண்ணா.
அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணா. அஸ்லாம்
எல்லாரும் அங்கேயே அமருங்க.
அஸ்லாம்
எல்லாருக்கும் உண்டு. அண்ணன் ஒரு நாலு பேர் கொடுத்துட்டு கிளம்பிடுவாரு. அப்புறம் பொறுமையாக எல்லாரும் கொடுப்பாங்க. எல்லாம் நம்ம கழகத்தோழர் எல்லாரும் வந்து கொஞ்சம் எல்லாரையும் வழி நடத்தி அங்கே பாருங்க.
அம்மா கொஞ்சம்
ஆ அவன் போட்டு
அண்ணா அப்படியே ஒரு கை பண்ணா அண்ணா அப்படியே கொடுக்குற மாதிரி பண்ண.
ஆ அதான்
அஸ்லாம் அட ஒரு நிமிஷம்ண்ணா.
நீ வர மூணு விட்டு விடுவேண்ணா.
सामने खड़ो, उसे छोड़ना, पूरा बैठो, आराम से बैठो। टोकन लग एक एक आदमी देंगे, क्या भी गलत करना को पूरा सबको देते हैं। हाँ बैठो, हाँ कौन भी पीछे में सामना होने को लाइन से दे लगा हमें तुम्हारी जगह में देंगे, टोकन ले देंगे। அவங்கவங்க இருக்கையில அவங்களுக்கு வந்து கண்டிப்பா போய் சேரும். அவங்க.